ரொம்ப தெளிவா கேக்குறாரு. ஏங்க நீங்க கொள்கை எதிரி பாஜகன்றீங்க, பாஜகவை திட்டவே மாட்டீங்களே. தொழிலாளர் சட்டம் கொண்டு வந்தாங்க, திட்டல. பாஜக ஆட்சியில பழங்குடியினரும் பட்டியல் இனத்தவரும் மிகப்பெரிய கொடூரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். அவங்க மேல மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு அறிக்கை இல்லையே. தொழிலாளர் நல சட்டங்களை கொண்டு வந்து முந்தா நாள் பன்னெண்டு மணி நேர வேலை, வேலைக்கு நிரந்தரம் பண்ண முடியாது, சம்பளத்தை நிரந்தரம் பண்ண முடியாது, அவங்கள போட்டு கொலை பண்ணி ஒண்ணுமே இல்லாம ஆக்கி ஒரு தொழிற்சங்க செயல்பாட்டை கூட தடை செய்கிற கொடூர சட்டம் வந்திருக்கு. ஒரு அறிக்கை இல்லையே. அப்ப நீங்க பாஜக எது பண்ணாலும் வேடிக்கை பாக்குறீங்க. கல்வி நிதி குடுக்கல, பேசல. இங்க வந்து நம்ம அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க, பேசல. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரல. யாருங்க நீங்க? இப்ப பாஜகவை எதிர்ப்பது என்றால் பயப்படுறீங்களே, அதான் தம்பி கேக்குறாரு. இன்னொரு நல்ல கேள்வி கேட்டார். ஒன்றிய அரசினுடைய பிரச்சனைகளை மாநில அரசின் பிரச்சனையா திசை திருப்புறீங்களேன்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
ஒன்றிய அரசோட பிரச்சனைகளையும் மாநில அரசோட பிரச்சனைகளா தான் நீங்க இது வரைக்குமே டைவர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. கடைசியா நடந்தது எஸ்ஐஆர்ல விஜய் அவர்கள் சொன்ன அந்த அந்த எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும், மாநில அரசோட பிரச்சனை அந்த எஸ்ஐஆர்ன்றது மாநில அரசோட பிரச்சனை எல்லாருக்குமே, சாரி ஒன்றிய அரசோட பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது dmk சதி அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்றீங்க.